யாழ் சமூக தொழிற்பாட்டு மையம் தோடு நாங்கள் நீண்ட காலமாக நான் தொடர்பில் இருந்திருக்கிறேன். நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலே இருந்து கூடுதலாக இந்த யாழ் சமூக தொழிற்பாட்டு மையம் பல திட்டங்களை நடத்தி இருக்கிறது. ஒரு குழு என்னை சந்தித்தார்கள். அது வவுனியாவில் இருந்து வந்த ஒரு பெண்கள் தொடர்பான ஒரு அமைப்பு வந்து என்னை சந்தித்தார்கள். அவர்கள் சொல்லுகின்ற பொழுது பல கதைகளை நாங்கள் கேட்டோம். அவை அதன் அப்படியான ஒரு பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லை, அண்மையிலே ஒரு சிறுவர்கள் குழாம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது சிறுவர்கள் ஒரு நிறுவனத்தினாலே கூட்டி வரப்பட்டு நாங்கள் கதைத்து கொண்டிருந்தோம். அப்போ அவர்கள் சிறுவர்கள் சொன்ன கதைகளையும் கேட்ட அப்புறம் தான் எங்களுக்கு தெரிந்து இவ்வளவு ஆழமாக பல பிரச்சனைகள் இருக்கின்றன என்றதை நாங்கள் அறிந்தோம். எங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த அவ்வாறான அந்த சமூக விரோத செயல்களை முடிவுறுத்துவதற்கு அல்லது குறைப்பதற்கு பல நடவடிக்கைகள் இப்பொழுது எடுக்கப்பட வருகின்றன. அல்லது அப்படி இல்லாவிட்டால் நமது சமூகமே ஒரு சீரழிந்து போகின்ற ஒரு நிலைமை தான் வந்திருக்கும். பல விதமாக ஏமாற்றப்படுகிறார்கள். இந்த தொலை சில இந்த ஸ்கை தொலைபேசி மூலம் பல பேர் ஏமாற்றப்படுகிறார்கள். பல பேர் அதுக்கு அடிமையாகி இந்த விளையாட்டுகளில் ஈடுபட்டு அவர்களுடைய வாழ்க்கையை தொலைக்கிறார்கள். பலர் அவர்களில் ஈடுபட்டு அவர்களுடைய பணம் மோசடிகளில் கணக்கு ஈடுபடுகிறார்கள். அவ்வாறான பல செயற்பாடுகள் நடைபெறுகின்றன. மற்றது இந்த அவர்கள் இந்த சிறுவர்கள் கூறுகின்ற பொழுதும் பல சிறுவர்கள் வந்து கூடுதலாக இந்த அந்த பெண்கள் அவர் கிட்டத்தட்ட ஏழாம் எட்டாம் எட்டு ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்கள் தான் அவர் கூறுகின்ற பொழுது மிக முழு பேருமே இந்த இதை பற்றி தான் கவ சொன்னார்கள். இந்த தங் தங்களுடைய படிக்கின்ற பிள்ளைகள் எவ்வாறு அந்த அந்த பாடசாலைக்குள்ளே எவ்வாறு இந்த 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 போதைப் பொருள் எல்லாம் கொண்டு வரப்படுகின்றது என்றதை உதாரணங்களுடன் கணக்க சொல்லியிருந்தார்கள். அது ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாரிய ஒரு ஒரு சவாலாகத்தான் எங்களுக்கு இருக்கின்றது.